மூதேவி வாசம் செய்யும் இடங்கள் அப்படின்னே முன்னோர்கள் நிறைய இடங்களை நமக்கு குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படியா, மூதேவி இங்கெல்லாம் வாசம் செய்வாளா, எந்த இடம்னு சொல்லுங்க, அந்த இடத்துக்கு நாங்க போகவே மாட்டோம் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அவள் அங்க போக வேண்டிய அவசியமே இல்லை. நாம இருக்கிற இடத்துலயே இதெல்லாம் தேடியே வந்து நமக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. என்னென்ன இடங்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. நான் கொஞ்சம் எளிமையாவே நான் அதை உங்களுக்கு சொல்றேன். துர்வாடை வீசக்கூடிய இடங்கள், துர்வாசகங்களை பேசக்கூடிய இடங்கள், அது மட்டும் இல்லாம மனசுல வந்து ஒரு வஞ்சகம், பொறாமை, இந்த மாதிரி எண்ணங்கள் நிரம்பியவரிடத்துல, அதுக்கப்புறம் அழுக்கு துணி, அழுக்கான இடங்கள், அதுக்கப்புறம் பரட்ட தலை, இது மட்டும் சுத்தம் இல்லாத இடங்கள், கொஞ்சம் கூட சுத்தமே இல்லாம இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி சுத்தம் இல்லாத இடங்கள், கெட்ட வார்த்தைகள் பேசுறது, வீண் வம்பு சண்டைகளுக்கு போவது, பிறரை பழித்து கூறிக்கொண்டே இருப்பவர்கள், புலம்பிக் கொண்டே இருப்பவர்கள், சோம்பேறிகளாக இருப்பவர்கள். இது மட்டும் இல்லைங்க, தலைவிரி கோலமாக திரிபவள், கிழிந்த ஆடையை அணிந்து கொண்டிருப்பவர், அழுக்கு துணிகளை அணிந்து கொண்டிருப்பவர்கள், இப்படின்னு ஒரு நீண்ட பட்டியலையே வந்து எடுத்துட்டு போகலாம். அருவருக்கத்தக்க செயல்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்திலேயும் வாசம் செய்யக்கூடியவள் இந்த மூதேவி. பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பெண் எப்படி இருக்கணும்? தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. இது பெண்ணுக்கு சொல்லப்பட்டிருக்கிற முதல் நியதி. ஆனா இன்னைக்கு பல பெண்கள் வந்து இந்த தலையை பின்றது, தலையை வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டுறது, இந்த வேலையே கிடையாது. ஏதோ தலை விரிகோலமாக போனோம் அப்படின்னாதான் அது அழகு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி கிடையாது. தலைவாரி பூச்சூடி ஒரு பெண்ணை அலங்கரித்து பார்த்தா அதுலேயும் ஒரு பேரழகு அவள்கிட்ட நிறைந்ததா இருக்கு. அதனால தலைவிரி கோலமாக தெரியக்கூடாது. ரெண்டு கையையும் வச்சு தலையை சொரியக்கூடாது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்குமே பொதுவான ஒரு விஷயம். ரெண்டு கையும் போட்டு தலையை சொரியக்கூடாது. அழுக்கு முகத்தோடு இருக்கக்கூடாது. அழுக்கான உடைகள், கிழிந்த உடைகள். இப்பெல்லாம் வந்து இளம் பெண்கள், இளம் பசங்க எல்லாம் வந்து கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுக்கிறதா ஃபேஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொதுவாகவே வந்து இந்த மாதிரி கிழிந்து போயிருக்கக்கூடிய உடைகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பெரியவங்க கொஞ்சம் பக்குவமா குழந்தைகளுக்கு சொன்னா அவங்களும் அதை கேட்டுக்க தான் செய்வாங்க. அதனால உடைகள் நேர்த்தியா இருக்கணும். கையில வந்து வளையல் போடாம உணவு பரிமாறுவது, காலில் மெட்டி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அமங்கலமாக இருப்பதை தவிர்த்து விட்டு அப்புறம் அமங்கலமான வார்த்தைகளை பேசுவதையும் தவிர்க்கணும். அது ரொம்ப முக்கியம். இது குறிப்பா பெண்களுக்கு தான் சொல்லணும். புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுல அது இருக்கு, எதிர்த்த வீட்டுல இது இருக்கு, நம்ம கிட்ட என்ன இருக்கு, இந்த மாதிரி புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடிய பெண்ணிடத்தில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாள்.